எல்லாத்துலேயும் கலைஞர் பேர் வரும். உடனே கலைஞர் முந்திட்டார், கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன, கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர்னு பேசி என்ன கலைஞர் என்ன பண்ணார்? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்போ கூட பேசினா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்று குமிச்சவர் தான் சிலவனில். இவர் இனத்தை பற்றி பேசுகிறாரா? இனம் இனம்னு சொல்கிற இவர் வந்து விலைவாசியை குறை, மக்கள் கஷ்டப்படுறாங்க, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சுன்னா நான் 100 ரூபா விற்ற வெங்காயம் 25 ரூபாய்க்கு வரலையா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கேட்டால் வாங்கும் திறன் இருக்குது, அதனால தான் வாங்குறேன். எங்கே வாங்கும் திறன்? நீங்கள் சம்பாதிக்கிற திறன் உங்களுக்கு இருக்குது, ஊழல் பண்ணுற திறன் உங்களுக்கு இருக்குது, அதனால தான் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. எங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று ஃபுல்லா ஹாட் நியூஸ் ஆன்லைன்ல ஒரு நெகட்டிவ் ட்ரோல்னு சொல்லலாம். அதாவது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கட்சியும் திமுகவும் கூட்டணி சேர்ந்திருக்காங்கன்ட்டு. இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, என்ன நடந்தது? ஸோ நிறைய விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். முதல்ல எனக்கு பார்க்கும்போது என்னடா அது விஜயகாந்த் அவரோட கட்சி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களே. நிறைய மேடைகள்ல நிறைய மீட்டிங்ல பிரேமலதா அவங்க பாத்தீங்கன்னா சொல்ற ஒரு விஷயம்தான், நீங்க விரும்புற கட்சி தான் நம்ம கூட கூட்டணி வரப்போகுதுன்ட்டு. ஸோ அதுதான் நடந்திருக்கா? நிறைய அங்க இருக்கிற கேப்டன் விஜயகாந்தரோட தொண்டர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, களத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால இந்த கூட்டணி நடந்தது, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஏலம் விடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க, பழைய காலகட்டத்திலையும் இப்போ ரீசெண்டா கூட நிறைய இடத்துல நடக்குது. ஒரு பொருளை வச்சுட்டு அதுக்கு விலை பேசுவாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா 10,000, 15,000, 20,000, யார் அதிகமா ரேட்டு சொல்றாங்களோ அவங்களுக்கு அந்த பொருளை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. இது ஏலம் விடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல்ல எனக்கு தெரிஞ்சு பொலிட்டிக்கலோட ஹிஸ்டரியிலே இது எனக்கு புதுசா தெரியுது. அதாவது பிரேமலதா அவங்க பாத்தீங்கன்னா நிறைய மேடைகள்லையும் நிறைய இடத்துலையும் சொல்றது திமுகவை விமர்சனம் பண்றதா இருக்கட்டும், ரீசெண்டா அவரோட பையன் அவரு மேடையில பேசுன விஷயம், அதாவது நம்ம தலைவர் தளபதிக்கு அவர் ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. நான் அரசியல்ல உங்களுக்கு சீனியர்னு அண்ணன் நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தரேன்னு சொல்லி ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதாவது காங்கிரஸ் கூட இருக்கிற கூட்டணி கூட இருக்கிற எந்த கட்சி கூடயும் பாத்தீங்கன்னா நீங்க கூட்டணி சேரக்கூடாது, முக்கியமா காங்கிரஸ் இருக்கிற எந்த சைடும் நீங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இப்ப அவங்க சேர்ந்திருக்க இடம் எங்க? காங்கிரஸோட கூட்டணி இருக்கிற திமுக கூட தானே சேர்ந்திருக்காங்க. அப்ப எதுக்கு அண்ணனுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணணும்? சோ அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு தம்பி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம இதை பேசுவோமா பேச மாட்டோமா? சோ என்ன நீங்க கேட்கலாம், என்னடா தமிழக வெற்றி கழகமும் விஜயகாந்தோட கட்சி டிஎம்டிகே இவங்க பாத்தீங்கன்னா கூட்டணி சேர வாய்ப்புகள் இருக்குன்றனால நீ அவங்கள பத்தி பெருமையா பேசுன, நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்த, இப்ப அவங்க டிஎம்கே கூட போனோம்னா அவங்கள விமர்சனம் பண்ணி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க டிஎம்கே விட்டுட்டு ஏடிஎம்கே சைடு போயிருந்தா ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லியிருப்பேன். ஆனா அது பெருசா விமர்சனத்தை கூறிய இந்த மாதிரி ட்ரோல் வந்திருக்காது. இப்போ ஆன்லைன் திறந்தாலே பாத்தீங்கன்னா பிரேமலதா அவங்க இவங்க கட்சி கேப்டனோட கட்சி எடுத்துட்டு போய் அடங்கு வச்சுட்டாங்க, அது எப்படி ஏலத்துல பொருட்கள் வாங்குவாங்களோ அதே மாதிரி காசை வாங்கி அவங்களோட தம்பியை பாத்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டுக்காக சோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஆன்லைன்ல ஃபுல் ட்ரோல் திறந்தாலே ஒரு நெகட்டிவிட்டியா போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மெயின் காரணம் என்ன தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, விஜயகாந்த் அவர்கள் இப்ப இருந்திருந்தா இந்த சுச்சுவேஷன்ல அவர் என்ன நினைச்சிருப்பாருன்ட்டு. நிஜமா சொல்றேன், அவரு நிஜமாலே வருத்தப்பட்டிருப்பாரு. ஆனா அவரோட கேரக்டர்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இப்ப நம்ம தலைவர் தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னு திமுக IT wing என்னென்ன பண்ணாங்களோ அது ஃபுல்லா விஜயகாந்த் அவர்களுக்கும் செய்யப்பட்டது. இப்ப நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆன்லைன்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் உடச்சு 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 வெளியே வரோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்த டைம்ல சமூக வலைதளங்கள் பெருசாலாம் எதுவும் வரல, பூம் ஆகிற டைம். அந்த நேரத்துல மீடியாவை வச்சு இந்த நட்சத்திர பேச்சாளர்கள்னு சொல்லுவாங்க, அதுல ஒருத்தர் தான் நம்ம வடிவேல் அவர்கள். வடிவேல் அவர்களை பாத்தீங்கன்னா நம்ம காமெடியில பார்த்து நிறைய ரசிச்சிருப்போம். முதல் முறையா எனக்கு அவர் மேல வெறுப்பு வந்ததுக்கு முதல் காரணம் என்னன்னா அவர் பேசின அந்த பேச்சு. நிறைய மேடைகள்ல விஜயகாந்த் அவர்களை குடிகாரனோ அந்த கலரை வச்சு அவரோட பாடி ஷேம் பண்ணி அவரோட வார்த்தைகள் பேசுறதை வச்சு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டரை பாத்தீங்கன்னா எவ்வளவு தவறா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தவறா காட்டினது வடிவேலுக்கு முக்கிய பங்கு இருக்கு. சோ திமுக அதுக்கு நீ இப்படி பேசு அப்படி பேசு, இப்ப எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வளர்த்து விட்டாங்களோ அதே மாதிரி அந்த நேரத்துல வடிவேல் அவர்களை வச்சு விஜயகாந்தை டோட்டலா காலி பண்ணிட்டாங்க. அவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்த ஒரு மனிதரை அரசியல் களத்துல வந்தோம்னா அவரை ஒரு கோமாளியா மாத்துறாங்க. அந்த நேரத்துல விஜயகாந்த் அதை பத்தி எல்லாம் வருத்தப்படவும் இல்லை, என்ன நம்மள வடிவேல் இப்படி பேசுறாருன்னு சொல்லி அவர் எங்கேயும் அதை பத்தி விமர்சனம் பண்ணவும் இல்லை. அவரு அவரோட பாதையில மக்கள் சந்திப்பு மக்கள் பாதையில போயிட்டு இருந்தாரு. அவரு எதிர்கட்சியா வந்து உட்கார்றதுக்கு மெயின் காரணம் என்னன்னா அவரோட தைரியம். அந்த மாதிரி இருந்த ஒரு கட்சியை இந்த மாதிரி அடங்கு வச்சிருக்காங்கன்னும் போது நிஜமாலே வருத்தமா இருந்தது. சோ நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம நிஜமாலே நம்ம அண்ணன் விஜயகாந்த், சோ அவங்க கட்சி இன்னும் மேல வரணும், அவங்களுக்கு இருக்கிற பவர், அவங்க மதுரையில போட்ட மாநாடு இப்போ நம்ம கண்ணுக்குள்ள இருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கட்சி மேல மேலதான் போகும்னு நினைச்சோம். ஆனா இந்த அளவுக்கு அவங்க இப்போ எடப்பாடி பழனிசாமியை போய் பார்த்துட்டு பிஜேபி கூட சேர்ந்து அந்த டீம்ல இருந்திருந்தா கூட இது இவ்வளவு பெரிய விமர்சனம் வந்திருக்காது. ஆனா அது இயல்பு, அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டணி. ஆனா நம்ம விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனியா நின்று அடிக்கவும் அவர் தயங்க மாட்டாருன்னு சொல்லலாம். அவரு கலைஞரை விமர்சனம் பண்ணியிருக்காரு எங்க போனாலும். நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, சென்னையில இருக்கிற கோயம்பேடுல அந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு எவ்வளவு போராட்டம் நடந்தது. அவரோட அந்த மண்டபம் இடிக்கணும்னு பிளான் போட்டாங்க, ஏகப்பட்ட ஸ்கெட்ச். அப்பெல்லாம் வேட்டியை மடிச்சு கட்ட முடியாதுன்னு சொல்லி நின்னாரு. அப்போ அந்த திமுக அரசு அதை இடிச்சு அவங்களை எவ்வளவு நடுத்தருவு கொண்டு வர மாதிரி எவ்வளவு ஸ்கெட்ச் போட்டாங்க. இதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்களா? இந்த நேரத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். எனக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப பிடிக்கும். நான் விஜயண்ணனோட ரசிகனா இருக்கும்போதே பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது நான் ஆதரிச்சாலும் எங்க ஏரியாலையும் நிறைய பேர் அவருக்கு தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த அடிப்படையை பாத்தீங்கன்னா அவர் அரசியல் வந்தோம்னா நான் அவருக்கு ஓட்டு போடணும்னு ஆசைப்பட்டவன். என்னைக்கு விஜயகாந்தை பாத்தீங்கன்னா நம்ம வடிவேலு பாத்தீங்கன்னா கொச்சையா பேச ஆரம்பிச்சாரோ, அவர் விமர்சனம் பண்ணி குடிக்காரன் போதையில தான் வருவான், அந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனம். இப்ப நம்ம விஜயனுக்கு பண்றதுதான். அப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு பண்ணும்போது எனக்கு முதல் முறை எனக்கு ரொம்ப பிடிச்ச வடிவேலா அன்னைக்கு நான் வெறுக்க ஆரம்பிச்சேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அவரோட முகம் பார்த்தா அந்த வார்த்தைகள் தான் எனக்கு ஞாபகம் வரும். விஜயகாந்த் அவர்கள் விமர்சனம் பண்ணது எனக்கு அவரை பார்த்தாலே இப்ப கோவம் வருது. ஒரு நகைச்சுவை நடிகரை நம்மளுக்கு கோவம் வர்ற அளவுக்கு அவர் பண்ணிருக்காருன்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு அது புண்பட்டிருக்கும். நான் வந்து விஜயகாந்த் அவரோட ரசிகன்லாம் கிடையாது, அவர் பார்ட்டியில மெம்பர்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு அவர் அரசியல் வந்தோம்னா மாற்றம் வேணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி டைம்ல ஓகே இந்த மாதிரி தில்லா ஒருத்தர் வந்திருக்காரு, ஜெயலலிதாவால சட்டமன்ற அந்த தேர்தல் அந்த இதுக்குள்ளே அரங்கத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா கையை நீட்டி பேசினவரு, பாத்துக்கலாம் என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், தில்லா இறங்கி வந்தவர், அவரை நம்பி ஏகப்பட்ட தொண்டர்கள் இருந்தாங்க, அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்த ஒரு மனிதர் எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி எதிர்க்கிற ஒரு மனுஷனை பார்த்து நான் பிரமிச்சு பார்த்திருக்கேன். சோ அந்த மாதிரி ஒரு மனிதர் அப்படி இருந்து நானே வடிவேல் அவ்வளவு வெறுக்கிறதுக்கு காரணம் அதுதான். சோ எனக்கே அந்த வெறுப்பு இருக்கும்போது அந்த கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகள் அடிப்படை தொண்டனுக்கு வடிவேல் மேல எவ்வளவு வெறுப்பு இருக்கும். சோ அந்த கூட்டணியில போய் பிரேமலதா அவங்க போய் சேர்ந்தது. சோ நிறைய மேடைகளை இப்ப வடிவேலு பேசுவாரு, இவங்க அந்த மேடையில உட்கார்ந்துருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு யோசிக்கும் போது எப்படி மனசு வந்துச்சு? ஒரு 5 நிமிஷம் ஆச்சா ஒரு விஜயகாந்த் அவங்களோட முகத்தை அவங்க மனைவி யோசிச்சு பார்த்திருந்தாங்கன்னா இதை பண்ணியிருப்பாங்களா? சோ இது நான் வந்து அவங்க கூட்டணி சேர்ந்தனால விமர்சனம் பண்றோம்லாம் கிடையாதுங்க. ஒரு சாதாரண நான் இது வரைக்கும் விஜயகாந்த் அவருக்கு ஓட்டு போட்டணும்னு நினைச்ச ஒரு மனிதரா இருந்திருக்கேன். சோ அவரை பாத்தீங்கன்னா அவரை எதிர்க்கிற எல்லாருமே நான் எதிரியா பார்த்திருக்கேன் அப்படின்னும் போது சோ இதை நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். சோ இதே நேரத்துல அவரோட பையனுக்கும் இதான் ரெக்வஸ்ட். நீங்க அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, விஜய் அவர்கள் அண்ணன் சொன்னீங்க, அப்படி இப்படிலாம் பேசிட்டு கடைசியில காங்கிரஸ் கூட்டணி இருக்கிற திமுக கூட போய் நீங்க சேர்ந்தீங்கன்னா அப்ப உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு? சோ விலைக்கு அதாவது காசு கொடுக்குறாங்க, அவரோட தம்பிக்கு பாத்தீங்கன்னா இது கொடுக்குறாங்க, அதாவது பிரேமலதா அவங்களோட தம்பிக்கு பாத்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்கன்றனால இந்த ஒட்டுமொத்த தொண்டர்களோட கனவையும் பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போய் வச்சுட்டீங்களே. இப்போ ரீசெண்டா வந்த நியூஸ் நான் பார்த்தேன், அங்க இருக்கிற நிறைய தொண்டர்கள் நிறைய தோழர்கள் கட்சியை விட்டு வெளியே வரதா பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பதிவு போடுறாங்க. எங்களுக்கு இந்த கூட்டணியோட விருப்பம் இல்லை, எங்க தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடுமையா விமர்சிச்ச ஒரு நபர் கூட எங்களால இனிமே கூட்டணியை தொடர முடியாதுன்னு சொல்லி நாங்க இந்த கட்சியை விட்டு விலகுறோம்னு சொல்லி நிறைய பேர் ஆன்லைன்ல போடுறாங்க. சுயநலத்துக்காக காசு சம்பாதிக்கிறதுக்காகவும் தம்பிக்கு சீட்டு கிடைக்கிறதுக்காகவும் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை கூட்டணியோட கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்ச போல நம்ம கட்சிக்கு வலிமை கம்மியா இருக்கு, சோ திமுக கூட ஆளுங்கட்சி கூட போனாதான் நமக்கு ஏதாவது காசு வரும், நம்ம அடுத்த 5 வருஷம் ஓட்ட முடியும், இந்த மைண்ட் செட்டா என்னன்றது நமக்கு தெரியல. சோ இது நடந்ததும் எனக்கு நிஜமாலே வருத்தமா இருந்தது. அங்க இருக்கிற தொண்டர்கள் எப்பவுமே பிரேமலதா மேடையில பேசும்போது ரீசெண்டா மக்கள் சந்திப்பெல்லாம் போகும்போது அவங்க சொன்ன விஷயம் இருக்கு, நீங்க நினைக்கிற கூட்டணி தான் நாங்க சேர போறோம்ட்டு. அவங்க யார் எந்த கூட்டணியை நினைச்சாங்கன்னு நான் சொல்ல தேவையில்ல, நீங்க பாக்குற நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மக்களும் அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் சாரோட தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புனாங்கன்றத நீங்க மனசாட்சியை தொட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரியும் அவங்க யாரை விரும்புனாங்க, எந்த கூட்டணி விரும்புனாங்க, யார் கூட கை கோர்க்கணும்னு நினைச்சாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது ஏன் நடக்கல, எதனால நடக்கல, அண்டர் கிரவுண்ட்ல என்ன டீலிங் போச்சுன்றது நமக்கு தெரியல. இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் நம்ம கொடியை கை காட்டி சொன்னாங்க, பாத்தியா கொடி பறக்குது, ஒரு வலுவான கூட்டணி நம்ம கூட வரப்போகுதுன்னு சொல்லி நம்மளை கூட வச்சு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவங்களோட நிலைமை எல்லாம் இப்ப என்ன, அவங்க ஒவ்வொரு இடத்துக்கு அடமானம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஒவ்வொரு விஷயமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்கு. ஸோ அரசியல் களம் இன்னும் எப்போ வேணா எந்த நிமிஷம் வேணா மாறும். இப்போ இந்த சீட்டு பங்கு போடுற விஷயம் எல்லாம் நடக்கும். உனக்கு இவ்வளவு சீட்டு, உனக்கு இவ்வளவு சீட்டு, உனக்கு இது தரேன் அது தரேன், அந்த மாதிரி டைம்ல நிறைய சலசலப்பு ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி ஆயிடுச்சு, இன்னும் மார்ச் ஏப்ரல் மாசம் எலெக்ஷன், இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். 50 நாள்ல தேர்தல் வரப்போகுது. சோ இந்த வீடியோ பாக்குற மக்கள் விசில் சின்னத்துக்கு ஓட்ட போட்டு நம்ம தலைவர் தளபதியை அந்த இடத்துல உட்கார வைக்கும் போது நிறைய இந்த கூட்டணிகள்லாம் போனாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் யோசிப்பாங்க, சோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்தியை நம்ம விட்டுட்டோமேன்ட்டு. சோ எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தங்க. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் போல்டா பிரஸ் மீட் கொடுப்பார், பிரஸ்லேயே முறைக்கிற ஆளு. அந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் இருந்த ஒரு கட்சியை இப்படி புஷ்ன்ட்டு நீங்க ஆன்லைன் எடுத்து பாருங்க, பிரேமலதா அவங்க பேசின வீடியோ விஷுவல்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ நெகட்டிவா பேசியிருப்பாங்க. திமுக விமர்சனம் பண்ணாத நாளே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பண்ணாங்க. அவங்க பண்ற பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. ஒண்ணு அவங்க கூட போய் சேருவாங்க, இன்னொன்னு தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைவாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்களுக்கு இருந்தது. ஆனா அவங்க திடீர்னு ஒரு ஷாக் ஒண்ணு கொடுத்தாங்க. இது அவங்களுக்கே ஷாக்குன்னு நினைக்கிறேன். எதுக்காக போனாங்கன்றது இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் தலைவர் தளபதியை பத்தியும் உயிர் இருக்க வரைக்கும் பேசிட்டே இருப்பேன். 23ஆம் தேதி வேலூர்ல நம்ம தலைவர் தளபதி வராரு. அங்க மக்கள் சந்திப்பு இப்போ நிர்வாகிகள் சந்திப்பா மாறி இருக்கு. அதை பத்தி டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல வருது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சொன்ன மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோல சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இது வரைக்கும் பிஜேபியும் திமுக வந்து எலியும் புலியுமா இருந்தாங்க. இப்ப நட்புணர்வோட போறாங்க. அதனால இது நாங்க சொல்ற கருத்து இல்லை, இது மக்கள் சொல்றாங்க. மேபி திமுகவுடைய பி டீம் தான் பிஜேபியா அப்படின்ற ஒரு கருத்து மக்கள் கிட்ட இருக்கு. இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவங்க ரெண்டு பேரும். சிங்கார சென்னையெல்லாம் டைலாக் பேசினவங்க தான் திமுக காரங்க. ஏன் அது மாதிரி கொண்டு வர முடியல? இன்னைக்கு சிங்கப்பூர் மாதிரி இருக்கா நம்ம சென்னை? சொல்லுங்க, பத்திரிகையாளர்களாகி நீங்க சொல்லுங்க, ஒரு சிங்கார சென்னையா இருக்கா நம்ம சென்னை? இல்லையே. வெறும் வாய் வார்த்தைகள், வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் அதை அதிகதி சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மையிலே வாயில வடை சுடுற கட்சியை திமுக தான் இருக்கு. திமுக அனைத்து அமைச்சர்களுமே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு நிலை, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலை என்ற நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. தமிழக மக்களின் சார்பாக இதை வன்மையாக இந்த நேரத்தில் நம்ம கண்டிக்கிறோம். ஏன்னா பொன்முடி அவர்கள் சொல்றாரு, பஸ்ல ஓசியில தானே போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து இன்னைக்கு ஏளனப்படுத்துகிறார். துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு, 1000 ரூபாய் திட்டத்துக்கு இப்பதான் சில்லறை மாத்திக்கிட்டு இருக்கோம், 1000 ரூபாய்க்கு சில்லறை மாத்தின்னு இருக்கிறோம்னு அவர் சொல்றாரு. ராசா அவர்கள் பார்த்தா இந்து மதத்தை வந்து கொச்சைப்படுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி KKSSR பாத்தீங்கன்னா பயனாளிகள் உதவி பெற போறவங்கள தலையில அடிக்கிறாரு. இன்னைக்கு நேரு போன்ற மந்திரிகள் மேயரை மிரட்டுகின்ற நிலைமை எல்லா இடத்துலயும் நம்ம ஊடகங்கள் மூலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். 100 ரூபாய் காயின் வெளியிடுவதிலும் மகனை துணை முதல்வர் ஆக்கலாமா என்பதிலும் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க முதல்வர் மக்கள் மீது கவனம் செலுத்தணும். மக்கள் மீது கவனம் செலுத்தி உண்மையில் மக்களுக்கு எது தேவை என்பதை குறிப்பறிந்து நிச்சயம் செய்யணும். அமைச்சர் துரைமுருகன் சட்டசபையில பேசினதுதான் சொல்றேங்க, அவரே சொல்றாரு கொஞ்சம் கூட ஒரு சீனியர் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? சரக்குல கிக்கு இல்லைன்னு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சட்டசபையில கொடுக்கிறாரு. இது எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு. இன்னைக்கு வந்து நிறைய ஸ்கூல்ஸ் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, மரத்தடியில நடத்திக்கிட்டு இருக்காங்க. கட்டிடங்கள் பாதுகாப்பு இல்லாத கட்டிடங்கள் பள்ளிக்கூடங்கள்ல. இதையெல்லாம் சரி செய்யுங்கன்னா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நல்ல காலேஜஸ்க்கு வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் கொடுங்கன்னா கேட்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ்ல வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக் கடை மட்டும் ஒரு தெருவுக்கு 10 கடைகளை திறந்துகிட்டு இருக்காங்க. இது இல்லாம கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், இது இல்லாம எலைட் பார்ஸ் ஒரு பக்கம், இது இல்லாம தானியங்கி மெஷின்ஸ் ஒரு பக்கம் என்று மதுவுக்கு அடிமையாகும் தமிழ்நாடாக தான் இதை மாறிக்கிட்டு இருக்கே ஒழிய மக்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நாடா மாறல.